யானைகளுக்கான முகாம்னே சொல்லலாம் இந்த இடத்த. இது வந்து ஒரு எலிஃபெண்ட் கேம்ப். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூர்கிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இதை வந்து துபாரே எலிஃபெண்ட் கேம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்க்கிங் ஏரியா வந்து ஒரு இடத்துல இருக்கும். அங்கேருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போட் எடுத்து இந்த தீவுக்குள்ளார வரணும். இந்த முகாமில் யானைகளுக்கு எப்படி உணவளிக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து அந்த அந்த என்ன வேணுமோ அதை வந்து யானைக்கு தேவையானதை அழகாக உள்ளே வச்சு நல்லா வைக்கோலில் திரித்து அதை வந்து தினமும் வந்து சத்துள்ள உணவுகளாக யானைக்கு தருகின்றாங்க. இதில் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து காவேரி காவேரி ஆறு ஒட்டி இருக்குது. ஸோ வந்து ஏப்ரல் மாதம் அப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே தண்ணி இருக்காது. ஸோ நீங்கள் நடந்தே வந்து போயிடலாம் நம்மளுடைய அந்த பார்க்கிங் ஏரியாவுக்கும் இது தீவுக்கும். இந்த முகாமை வந்து தண்ணி தீவில் வச்சுருக்கிறாங்க. இந்த முகாமில் வளர்க்கப்பட்ட யானைகள் பார்த்திங்கன்னா இப்போ காட்டுலேருந்து தனித்து போக வழி தெரியாத யானைகள், சில பேர் வந்து காயப்படுத்துகிற யானைகள், இதே போல் வந்து நிறையா யானைகளுக்கு வந்து இங்கே முகாம் கொடுக்குறாங்க. அதே போல் நம்ம வந்து யானை மேலே நம்ம ரைட் போகணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக போகலாம். யானையை குளிப்பாட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட காலையிலேயே நீங்கள் போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒம்பது டு பதினொன்றரை மணி வரைக்கும் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து யானை கூட அழகாக குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த இடம் லீவ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப யானைகளை வந்து எப்படி வளர்க்குறதுலேருந்து அதை தொட்டு பார்க்குறதுலேருந்து அதுக்கு குளிக்கிற டைம் அந்த ஒரு ஆறு இருக்கும். இந்த ஆறில் தான் அந்த ஆறுமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து கூர்கில் பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து இந்த துபாரே எலிஃபெண்ட் கேம்பும் ஒன்று. ஸோ மறக்காமல் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அந்த தண்ணி பாருங்களேன் எவ்வளோ வந்து பியூராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த எலிஃபெண்ட் கேம்ப் முடிச்சுட்டு வரும்போது இந்த தண்ணியை பார்த்தோம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலாக வந்து இது என் பையன் வந்து ஸ்கூலுக்கு ட்ரிப்பு போயிருந்த போது எடுத்திருந்த வீடியோ, அவங்க எடுத்திருந்த வீடியோ தான் இது. சூப்பராக இருந்துச்சு இந்த பிளேஸு. ஆக்சுவலாக இந்த பிளேஸுக்கு நாங்கள் நிறைய தடவை போயிருக்கிறோம். அந்த தண்ணி வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதை முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிறது இப்போது ஒரு ஜூக்கு தான். இந்த ஜூவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம போனோம் இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம யானைக்கு நம்மளே உணவளிக்கலாம். உணவளிக்கிற நேரம் வந்து பத்தரை டு பதினொன்றரை. நம்மளுக்கு வந்து பார்க்கிங் ஏரியாலேருந்து போட்டிங் போகிறோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு சார்ஜஸ், எல்லாமே சார்ஜஸ் தான். டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பின் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் இந்த ஜூவில் இந்த யானை சிங்கத்தை பாருங்கள் எப்படி வந்து இருக்குது பாருங்கள், அப்படியே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜூமே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான் பையன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சா நீங்கள் கூர்குக்கு விசிட்டிங் பிளேஸாக போகலாம். கூர்கில் ஒரு நாலு அஞ்சு விசிட்டிங் பிளேஸ் இருக்குது. அது மெயினாக கூ கூர்க் வந்து எது ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டீ அண்ட் காஃபி பிளான்டேஷன்லாம் இந்தியாவிலேயே வந்து ஒரு சூப்பர்பான பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஒரு க்ரீனரி, நேச்சுரல் பியூட்டி எல்லாமே வந்து இந்த கூர்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக கூர் கூர்க்கு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸு, இந்த காஃபி பிளான்டேஷனோட அரோமா, இந்த கல்ச்சர், இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஜாலியான பிளேஸ்னு கூட சொல்லலாங்க. கண்ணு அழகாக கண்ணுக்கு விருந்த அத்தனை பூக்கள், பொட்டானிக்கல் கார்டனும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் பின் பண்ணுறேன். இந்த கூர்கை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவன்னு சொல்கிறாங்க. ஹெவன்னா சொர்க்கம். யாருக்கு சொர்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும். ஏன்னா அவங்க வந்து லார்ஜ் ஃப்ரெஷ் வாட்டர் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க, சுத்தமான தண்ணி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் நான் வந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சுத்தமான தண்ணி, அதை தான் சொல்கிறாங்க. அதை அழகாக நேச்சுரலாகவும் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஒரு விலங்குக்கும் தனி தனி கேவ் போட்டு ஒரு தனி காட்டில் வாழுற போலேயே அதுங்களுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு லீவ் கிடைக்கும்போது கூரில் கூர்கில் இருக்கிற ஒரு முக்கியமான பிளேசஸுக்கு சென்று பாருங்கள். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். சேனல் பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.